திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் போற்றி ஓம் நம சிவாய. அதாவது திருமூலர் சித்தர் தியான பீடம்னு சொல்லி மாசிநாயக்கன்பட்டி பஞ்சாயத்து சக்தி நகர் கிழக்கு. அங்கே குருநாதர் எனக்கு சித்தர்கள் திருமூலர் சித்தர் குருநாதர் என்னை ஆட்கொண்ட குருநாதர் மாசிலிங்க, அந்த ஊர் பெயர் மாசிநாயக்கன்பட்டிங்கிற மாசிலிங்கேஸ்வரர் ஒரு ஆலயம் அமைச்சு சேலம் சிவாப்பேட்டை வீனஸ் பில்டிங்கிற ஒரு சேகரங்கிற இடம் கொடுத்து சும்மா 8 ஆண்டுகளாக அங்கே ஒரு தியானம் ஜபம் பண்ணிகிட்ருக்கோம். இங்கேருந்து காசிக்கு யாத்திரை என்ன விட கால்நடையாகவும் பஸ் பயணமாகவும் ரயில் பயணமாகவும் போயிட்டு வந்து பல யாத்திரை நடந்து போயிட்டு வந்தோம். பல ஸ்தலங்கள் போயிட்டு வந்தோம். ராமேஸ்வரம், கன்னியாகுமரி எல்லாம் போயிட்டு வந்தோம். ஏன் ஒரு தியானம் மனு குடியில் கொண்டு கொடுத்தாரு. இந்த ஆன்மீகங்கிறது கோடான கோடி அணுவோடு அணுவாக இருந்து நமக்கு இருக்கிற அந்த அணுவை உணர்ந்து பேரொழியாக இருக்கிற ஜோதியோடு ஜோதியை கடக்கிறது தான் ஆன்மீகம். இந்த ஆன்மீகங்கிறது வியாபாரம் கிடையாது.
எப்படி இந்த ஆன்மீகத்துறை எதனால் வந்தீங்க? எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு
ஐயா, இது குறைந்தபட்சம் நான் ஆன்மீகவாதியாக பெண்ணுன்னு சொன்னால் ஆன்மீகத்துக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 25 ஆண்டுகள் குறைவில்லாமல் ஆன்மீகத்தில் முழுமையாக இருக்கீங்க.
இப்போ இதனால் உங்களுக்கு என்ன ஒரு மன நிறைவு இருக்குது உங்களுக்கு?
அதாவது எனக்கு மன உளைச்சல், பயங்கரமான மன அழுத்தம் இருந்தது. இந்த ஆன்மீகத்தை வந்த பின்னாடி எனக்கு மன நிறைவு ஏற்பட்டு மற்றவங்களுக்கு மன நிறைவு அடைவதற்குண்டான வழியை சொல்லக்கூடிய பாக்கியத்தை எனக்குள்ள இறை சக்தி இறைவன் கொடுத்திருக்கிறார்.
ம். உங்களுக்கு ஃபேமிலி அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்குங்களா உங்களுக்கு?
இல்லறத்துக்கு பின் துறவரம்
அப்படிங்களா? ஓ, இப்போ உங்களுக்கு குழந்தைங்கள்லாம் எப்படி நல்லா இருக்காங்களா?
இல்லை, அவங்க வழி பார்த்துட்டு நான் என்னுடைய வழி போயிட்டு இருக்கேன்.
இந்த ஒரு தெய்வமாக வழிபாடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்களா?
அதாவது நான் இங்கே சேலம் சிவப்பட்டு காளியம்மன் அம்பலவன சாமிக்கு முதல்ல வழிபட்டோம். அடுத்தது சமயபுரம். முதல்ல எனக்கு என்னன்னு கேட்டிங்களா, எங்கே போனாலும் எல்லா கோயிலுக்கும் போவேன், அதிகமாக லிங்கத்தை வழிபடுவேங்க.
ஓகே, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
அது எனக்கு பிடிச்சிருக்கு. படுத்துவது மட்டும்தான் ஆன்மீகம். அந்த ஆன்மீகங்கிறதுல எப்படி கணவன் மனைவி வாழணும், குடும்பத்தில் எப்படி வாழணும், தன்னோட கணவன் மனைவியோட ஒரு பெண் தன்னுடைய கணவனோட இருப்பது ரொம்ப சிறப்பு, ஒரு ஆண் தன்னுடைய மனைவியோடு இருப்பது சிறப்பு. எப்படி வாழணும், நம்ம எப்படி தூங்கணும், எப்படி ஒரு பொருள் ஈட்டணும், எல்லாமே ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சரியான வழியில் நம்ம பாதையில் போனால் எந்த குழந்தையும் நல்ல குழந்தையும் மண்ணில் பிறக்க எல்லாருமே நல்லவங்க தான் பிறக்கிறோம். வளர்கிற விதத்தில் நம்ம வந்து தவறான பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி கோடான கோடிகள் இருக்கிற அண்டத்துக்கு 1000 கோடிக்கு அண்டத்துக்கு அப்பால் இருக்கிறார் இறைவன். இங்கேயும் இருக்கிறார், இங்கேயும் இருக்கிறார்.
ஒரு இந்த என்னுடைய குருநாதர் திருமூலர் சொன்ன மாதிரி, அதாவது ரிஷிகேஸ்வரர் கார்த்திகேஸ்வரம் குருநாதர் ராகேஷ் இருந்தார். காஞ்சிபுரம் வீரசைவ மடாதிபதி சிதாபந்த சாமி இருந்தார். அவர் எனக்கு அவர் ஒரு முதல் குருநாதர். கேரளாவில் ஒரு குருநாதர். இந்த ஆணவம் கண்மம் மாயை இந்த 3 பேரும் எனக்கு இதை நீக்கி விட்டாங்க. ஆனால் ஏன்னா நான் குரு ஆயுதம் திட்டினாலும் பிடிச்சாலும் அவர் எனக்கு வெறுத்தாலும் எனக்கு குருமார்களை குரு இல்லாமல் எந்த வித்தையும் குரு வித்தை அப்போ குரு நினச்சி நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நல்ல வழியில் சரியான பாதையில் போயிட்டுருக்கீங்க. ஆன்மீகம்னா என்னன்னு உடனே பல கோயில் பல இடம் பல வதை என்னை ஜீவசமாதி பண்ணி கோடி கணக்கில் சம்பாதிக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி வந்துட்டுருக்கேன். அதாவது இப்போ இருக்கிற இடத்துல கூட பல பிரச்சனை எது இருந்தாலும் சரி, எனக்கு கொடுக்குற இறைசக்தி பரம்பொருள் பரபிரமம் ஈஸ்வரன் இப்படி மட்டும் வச்சுக்கணும். அவர் என்னை பாதுகாத்துட்ருக்கார். மக்களும் எனக்கு வந்து உறுதுணையாக இருக்காங்க. இன்னைக்கு இந்த வியாபாரமாக போகாமல் யாருக்கிட்டையும் வந்து ஏமாற்றாமல் ஒரு சரியான முடிஞ்ச வரைக்கும் சரியான பாதையில் போயிட்டுருக்கீங்க. இன்னும் அந்த இடத்துல கோபுரம் பண்ணணும், பெரிய வளர்ச்சி பண்ணணும், அதுக்காக தீவிர முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இந்த உலகம் எல்லாம் சுற்ற வேண்டிய இடமெல்லாம் இந்த இந்தியாவில் ஓரளவு சுற்றிட்டுங்க. நீ சுற்ற வேண்டியது இல்லை. ஓடி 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 நாடி நாடி நாட்களும் கிளம்பி எந்த மாண்டு போன மனிதர்களை தனியாக கூடின்னு சொல்லி வாக்கி சொன்ன மாதிரி இருக்கிற இடத்துலேருந்து இறைவனை தேடலாம். ஒரு நான் அங்கே போகணும் இங்கே போகணும், அதாவது இந்த மாதிரி வந்து நான் அந்த கோயில் இந்த கோயில் போகணும், நீங்கள் ஊன் உடம்பு ஆலயம் உள்ளம் பெருங்கோயில் அப்படின்னு திருமூலர் சொல்கிற மாதிரி இந்த உடம்பே ஒரு ஆலயம். இந்த உடம்புக்குள்ளே இருந்து இறைவன் நம்மளை இயக்கிறார். அதனால் நமக்குள்ளே இருக்கிற இறைவனை இந்த வாசிங்கிற இந்த காற்றை முழுமையாக உணர்ந்து நாம் இந்த எண்ணங்களை பரிசுத்தப்படுத்தி உட்காந்து தியானம் தவம் பண்ண முதல் ஜெபம் ஒரு மந்திரத்தை ஜெபம் பண்ணணும்னா அது தியானம். அந்த தியானம் முற்றிய நிலை தவம், தவம் முற்றிய நிலை சமாதி நிலை. சமாதி நிலை அடைந்தவர்களுக்கு எதுவுமே இல்லை. இப்போ எதுவுமே அற்ற நிலைக்கு தாங்க அடியேன் போயிட்டுருக்கேன். எதுவுமே வேண்டாங்கிற நிலைக்கு போயிட்டுருக்கேன். இந்த குடில் கோயில் இப்படி அமைச்சிருக்கோம். அடுத்து யாராவது சாதுக்களை வந்தால் தங்க போகிறாங்க. 4 பேர் வந்து ஏதோ இது மக்களை ஏதோ கொடுக்கறத வச்சு அவங்க சாப்பிட்டு தியானம் தவம் பண்ணிகிட்டு இருக்கணும். அதுக்காக தான் அந்த குடியிலையும் அமைச்சிருக்கோம். எந்த இடம் ஏன்னா சாதுக்கள் தரிசனம் பாப விமோச்சனம் சொல்லுவாங்க. ஏன்னா பல கோயிலில் பல ஆலயங்களில் லட்சக்கணக்கான மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணி அங்கே தியானம் ஜபம் பண்ணிட்டு அந்த பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே போய் தியானம் ஜபம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய அந்த ஆற்றல் கிரகிச்சிட்டு வராங்க. அதனால் அவங்கள தரிசனம் பண்ணும்போது அந்த பாவ விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. காசிக்கு வெறுமனை போயிட்டு வந்தால் மிகப்பெரிய ஒரு புண்ணியமோ ஒரு விமோச்சனம் கிடையாது. இது ரஜினி ஓசோ சொல்கிறார்.
மறைந்திருக்கும் உண்மைகள் புக்கில். தங்கக்கரையில் போய் குறைஞ்சபட்சம் ஒரு 2.25 மணி நேரம் அமைதியாக உட்காந்து என்ன ஓட்டங்களை மட்டும் கவனிச்சுட்டு இருந்தார். அவங்களுடைய நிறைய மகான்கள் இருந்தாங்க, புத்தர் இருந்தார், மகாவீர் இருந்தார். அவங்களுடைய ஆற்றல் நம்ம கிரகிச்சுட்டு வரலான்னு சொல்லியிருப்பார். இந்த மாதிரி இன்றைக்கி பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லாம் மாயையில் ஓடிட்டு இருக்காங்க. பேராசை ஒன்று, பணம் என்ற ஒரு ஆசை, அதாவது காமங்கிற ஆசை, இது இந்த மாதிரி ஒரு ஆணவம், அதாவது தேவையில்லாத கொடுமையான ஒரு பேராசையில் ஓடிட்டு இருக்காங்களே தவிர இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழணும் அப்படிங்கிற நோக்கம் இல்லை. யார் இன்னைக்கு இருக்கிறத வச்சு நம்ம சிறப்பாக வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த கடன் தொல்லை, தேவையில்லாத நோய் பிரச்சனையே வராது. ஒரு 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 போக போக எண்ண ஓட்டங்களை மட்டும் கவனிச்சுக்கிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தாவே அவங்களுக்கு எந்த நோயும் வராது. இன்றைக்கி நிறைய என்னன்னு கேட்டிங்கன்னா பேஸ்ட்டு வந்தது பல்நோய் வருது. அடுத்து இந்த பிராய்லர் கோழி வந்தது பிள்ளைங்க சிறு வயசுக்கு உருவாகுது, நிறைய நோய்கள் உருவாகுது. ஆங்கில மாத்திரைனா நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நிறைய சித்தர்கள் வந்து மகான் சொல்லி வச்சுட்டு போனால் அந்த சித்த வைத்தியர் நிறைய நோய்கள்லாம் குணப்படுத்தக்கூடிய பக்குவம் இருக்குது. இன்றைக்கி மனிதர்கள் தான் இன்றைக்கி வந்து ஆஸ்பத்திரியில் 2 லட்சம் ரூபா 5 லட்சம் செலவு பண்ணாலும் மக்களை குணப்படுத்த முடியாது. சித்த வைத்தியத்தில் இங்கே உள்ள பரம்பரை வைத்தியத்தில் இல்லாத எதுவுமே கிடையாது. அதனால் இறைவன் நமக்கு கொடுத்ததை நமக்கு என்ன கொடுத்தாரோ சரியான பாதையில் போயிட்டு சரியான உணவு எடுத்து காலையில் குறைஞ்சபட்சம் ஒரு மனிதன் 5:30 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும். அதுவும் 5 மணிக்கு எந்திரிக்கணும். அதாவது கோழியை பார்த்தீங்கன்னா காலையில் 3 மணிக்கு 2:45 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு யாருமே இல்லாத எத்தனையோ பேர் ரோட்டில் படுத்துறது எங்கெங்கேயோ இருக்காங்க. நம்ம இருக்கிற ஒரு குடிசையாக இருக்கிறது சந்தோஷப்பட மாட்டாங்க. அடுத்து மாடி வீடுமாங்க, இங்கே ஏதாவது பங்களா வேணுமாங்க. எதுவும் நிரந்தரம் கிடையாது. 1000 ஏக்கர் நிலம் இருக்கலாம், 5000 ஏக்கர் நிலம் இருக்கலாம், 5000 நிறைய 100 காரு 1000 பங்களா எத்தனையோ இருக்கலாம். எதுவும் நமக்கு நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம் மட்டும் இந்த உலகத்தில் நிரந்தரமான எதுனா இந்த ஆன்மா மட்டும்தான். இதை பக்குவப்படுத்தினாவே நமக்கு இறைவனை பரம்பொருளாகிய 1000 கோடி அண்டத்துக்கு அப்பாலும் இங்கே இருக்கிற இந்த பரம்பொருளை நாம் அடைய முடியும். இது உறுதி. வேறு எந்த இதுவும் பண்ண வேணாம். நமச்சிவாய சொல்லு, முருகா சொல்லு, கிருஷ்ணா சொல்லு, ராமா சொல்லு, இல்லை எந்த மதமாக இருந்தால் அவங்க மதத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நாம ஜபம் பண்ணுவேன். முஸ்லீம்கிட்டையும் பழகணும், கிறிஸ்டின்கிட்டையும் பழகணும். ஆனால் என்னென்ன வழி அவங்களுடைய வழி நமக்கு தெரியுங்க. எல்லா மதத்துக்கும் எல்லாருக்கும் அடியும் சொந்தக்காரங்க, யாருக்கும் நமக்கு லீவு கிடையாது. எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும், எல்லாரும் வாழணும், எல்லோரும் ஆன்மீகத்தில் சந்தோஷமாக இருக்கணும், இந்த பூமியில நல்லா இருக்கணும், அனைத்து கோடி ஜனங்களும் நிம்மதியாக இருக்கணும், நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கணும். இன்னைக்கு அதாவது பக்கரையில் வேலை செய்கிறார் சேகருங்கிற இங்கே ஒரு பஸ் கம்பெனி மாதிரி மாதம் ஒரு 2000 அனுப்பிச்சிட்ருக்காரு. யூடியூப்பில் வருவார். அதாவது முருகன், அதாவது கோபிங்கிறவர் துணை நடிகர், அவர் சினிமாவில் ஒரு டைரக்டர் ராகுலுங்கிறவர், மோகன்கிறவங்களாம் ஏதாவது நம்மளுக்கு கோயிலுக்கு எதாவது செஞ்சுச்சுன்னா ஏதோ உபகாரம் செய்கிறார். மீன் கோபிங்கிறவர் துணை நடிகர், ஜெயஸ்ரீ கோபிங்கிறவர் என்னுடைய பக்தர், தீவிரமாக எனக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறார். குருநாதருக்கு எதுவும் செய்யக்கூடிய பக்தர். அதனால் முடிந்த வரைக்கும் எல்லாரும் நாமஜபம் பண்ணுங்க, இறைவனை நினைங்க, நேரமாக எந்திரிங்க. இரவு அதிகபட்சம் 8, 9க்குள்ளே அதிகபட்சம் படுத்துடுங்க. 8 மணிக்குள்ள உணவு எடுத்துக்கங்க. காலையில் நேரமாக எந்திரிச்சு உங்களுக்கு கடமை செய்யுங்க. உங்களுக்கு எல்லாமே இறைவன் கொடுத்துருவார். அதனால் இறைவன் நமக்கு மீறிய மகா சக்தி ஒன்று இருக்குது. அது எல்லோரும் உணரலாம். உணர்ந்தவன் ஞானி, உணராதவன் அஞ்ஞானி. அதை உணரக்கூடிய நிலை நமக்கு கிடைக்கணும்னா, அதாவது இந்த புருவ மத்தி மட்டும் நினச்சி உட்காருங்க. நடுவு நின்றாருக்கு அன்றி ஞானம் இல்லை. நடுவு நின்றாருக்கு அன்றி ஞானம் இல்லை. நடுவுனா இந்த இடம் புருவ மத்தி, இங்கே நினச்சி உட்காருங்க. ரெண்டு புருவ மத்தியும் இந்த அதாவது மூக்கு இந்த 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 இப்படி பார்த்தீங்கன்னா சுலப மாதிரி தெரியும். இந்த இடத்துல இயேசு 3 நாட்கள் மூச்சு அடக்கி வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லி மகாவதார் பாபாஜியோட கிரியா யோக புக்கில் போட்டிருக்காங்க. அதனால் நடு இந்த இடத்துல வந்து நம்ம மூச்சை நிறுத்தி அமைதியாக ஒரு உட்காருங்க. வேறு எதுவும் பண்ண வேணாம். வேறு உங்களுக்கு 1000 கோடி ரூபா செலவு பண்ணாலும் கிடைக்காதது. ஒரு குறைஞ்ச பிரச்சனை ஒரு நாளைக்கு 31 நிமிஷம் இந்த உருவமத்தை நினச்சி உட்காந்திங்களாவே உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த பூமியில் உள்ள அனைத்து ஜீவன்களுக்குமே அனைத்து மக்களுக்கும் உணர்த்துவது அடியேன் உணர்த்துவது என்னன்னா, யாருக்கும் தீங்கு செய்யாதீர்கள், எல்லோருடையும் அன்பு செலுத்துங்கள், மறைமுகமான ஒரு சத்துரு வேலை செய்யாதீர்கள், எல்லோருடையும் அன்பு செலுத்துங்கள். உங்களுக்கு மற்றவர்கள் அன்பு செலுத்தும். இவங்க ஐயோ இவங்க அவங்க அப்படிக்கிறாங்க இப்படிக்கிறாங்க, யாருக்கும் பொறாமை வேண்டாம். பொறாமை மிகப்பெரிய கொடிய நோய். கோபங்கிறது மிகப்பெரிய நமக்கு நோய் உற்பத்தி பண்ணக்கூடியது கோபம். இதை கோபம், பொறாமை, ஆணவம் இதெல்லாம் விட்டுட்டாவே நமக்கு தேவையானது கிடைச்சிடும். இறைவன் நம்ம ஜெபம் பண்ணுங்க. தேவையில்லாத அதிகமாக டிவியில் போய் பிள்ளைங்களை உட்கார வச்சு பிள்ளைங்கள் படிப்பையும் கெடுத்து, நீங்களும் தேவை டிவி பார்த்து அது இப்படி இது இப்படி அந்த நிகழ்ச்சியை பார்த்து மன வருத்தம் ஏற்படுறதை விட்டுட்டு ஒரு புக்கு, ஆன்மீக புக்கு படிங்க, உங்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கும். நாம கடவுளுடைய பேர் சொல்லுங்கள், உங்களுடைய தாய் தகப்பன் பேர் சொல்லுங்கள். மாதா பிதா குரு, இதை விட சிறந்தது வேறு உலகத்தில் எதுவும் கிடையாது. எந்த குழந்தைங்கள் உங்கள் இருந்தாலும் நல்லவங்களை அவங்க நல்லவராகவும் கெட்டவராகவும் அண்டை வளர்ப்புங்கிற மாதிரி. அதனால அவங்க குழந்தைங்களை அன்பை ஊட்டி விடுங்க. அதாவது வேப்ப மரத்தை நின்று பெய்ய ஆடுது உச்சிகள், அதாவது வேப்ப மரத்துக்கு ஒரு பேய் ஒன்று ஆடுதுன்னு சொல்லி பெரிய முளையிலேயே மேளத்தை கிள்ளி எறிவாங்கன்னு சொன்ன மாதிரி பேய் இருக்குது பிசாசு இருக்குன்னு சொல்லி சின்ன வயசில் பிள்ளைங்கிட்ட சொல்லுங்க. அவங்கள பயமுறுத்தி அவங்களுடைய ஆர்ட், அதாவது பலவீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு நிகழ்ச்சி கொண்டாட வேண்டாம். பிள்ளைங்களுக்கு அன்பை ஊட்டி வளருங்க, தைரியத்தை ஊட்டி வளர்க்கணும். அதுதான் குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய ஊட்டச்சத்து. பூச்சாண்டி வந்துடுவா, இவன் வந்துடுவான்னு சொல்லி பயமுறுத்த வேண்டாம். பெண்களுக்கும் சொல்கிறதையும் குழந்தைங்களுக்கு அன்பை ஊட்டி வளருங்க. கணவனை கண்கண்ட தெய்வம் பாருங்க. கணவனுக்கு துரோகம் பண்ணா அவங்க மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிச்சே தீருவாங்க. அப்போ ஆண்களாக இருந்தாலும் ஒரு மனைவிக்கு பெருமை அவங்க ஆண் அவங்க கஷ்டப்பட்டே தீரணும். கணவன் மனைவிங்கிறங்க ஒரு புனிதமானது, ஒரு மகா ஒரு அற்புதமான நிலை கடவுள் கொடுத்துருக்கார். அந்த கணவன் மனைவிங்கிறங்க எப்படி இருக்கணும் அப்படி ஆன்மீகத்துக்கு ஒரு கணவன் மனைவியும் ஒருங்கிணைந்து வாழுங்க, நல்லா இருங்க, அன்பாக இருங்க. உலகத்தில் அனைத்து ஜீவன்களையும் நல்லா இருக்கணும் வேண்டி நிறைவு பெறுகிறேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.